அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இது என்ன ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்த விலை ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்ங்க. ஒரு ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபா வருங்க. இந்த ப்ரைஸில் இந்த ஏரியாவில் பூமி வந்து கிடையவே கிடையாதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த லேண்டு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. பூமி வந்து சமசதுர வடிவமாக வருங்க. செம்மண் பூமி. மண் பாருங்க, தெரியுது பாருங்க, இதான் மண்ணுங்க. செம்மண் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் மருதூருங்க. மருதூர்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டருங்க இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமி மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த ரேட்டில் நீங்கள் பூமி வாங்குறது ரொம்ப சிரமங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை ஓடுறதுக்குங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, மாட்டு பண்ணை ஓடுறதுக்கு, ஆட்டு பண்ணை ஓடுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து செட் ஆகுங்க. நம்ம பூமி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாய பூமி இருக்குது பாருங்க. வீடுக, விவசாய பூமி எல்லாமே நம்ம பூமி பக்கத்துலேயே இருக்குதுங்க. குடியிருப்பு எல்லாமே இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த ப்ரைஸுக்கு பூமி வாங்குறது ரொம்ப சிரமங்க. இதை விட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் நாற்பது நாற்பத்தஞ்சு சொல்கிறாங்க. இது வந்து ஏக்கர் முப்பது லட்சம்ங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. பூமி வந்து சம சதுரமாக வருங்க. செம்மண் பூமிங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குங்க. மண்ணை பாருங்க, பூமியோட வீடியோ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பரான மண்ணுங்க. இது ஒட்டு மாதிரி பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பது லட்சத்துக்கு முடிஞ்சிருக்குதுங்க. இது வந்து குறைவான ரேட்டு தான் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. பஜார்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. வில்லேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டருங்க. உங்களுக்கு இந்த இந்த லேண்டு கண்டிப்பாக வாங்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. நல்ல மண்ணுங்க, அருமையான மண்ணுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நீங்கள் ஒரு ஏக்கராவே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது ஆகி போச்சுங்க. இது வந்து ஏறக்குறைய ரெண்டு ஏக்கராவுக்கு பக்கமாக வருங்க. ரெண்டு ஏக்கராவும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பத்தஞ்சுங்க. அதுக்கோசரம் ரெண்டு ஏக்கரா வராதுங்க, கொஞ்சம் கம்மியாக வருங்க. ஏன்னா அதையவே வந்து கேட்பாங்க வந்தவங்க, நீங்கள் ரெண்டு ஏக்கரா சொன்னீங்கன்ட்டு. ரெண்டு ஏக்கரா வராதுங்க, ஒன்று எண்பது எண்பத்தஞ்சு வருங்க. ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.